தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
ஆலய விவகாரத்தை வைத்து அன்வாருக்கு களங்கம் ஏற்படுத்த புள்ளுருவிகள் சதி திட்டம். கோலாலம்பூர் ஜாலான் மஸ்ஜித் இந்தியாவில் வீற்றிருக்கும் தேவி ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலய நில விவகாரத்தில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்த சில தரப்பினர் முயற்சித்து வருகின்றனர். பதவி கிடைக்காத விரக்தியில் இருக்கும் சில தரப்புகள் ஆலய விவகாரத்தில் சவாரி செய்து அதன் மூலம் அன்வாரின் மக்கள் செல்வாக்கை அழித்து விடலாம் என பகல் கனவு கண்டு வருகின்றனர். இந்த ஆலயத்தை இடமாற்றம் செய்ய நிலமும் அதற்கான பணத்தையும் தருவதாக நிலத்தின் உரிமையாளரான தனியார் நிறுவனம் பல ஆண்டுகளுக்கு முன்பே தெரிவித்துள்ளது. ஆனால் அந்நிறுவனம் வழங்குவதாக கூறிய தொகை போதுமானதாக இல்லை என கடந்த 14 ஆண்டுகளாக ஆலய நிர்வாகத்திற்கும் அந்நிறுவனத்திற்கும் இடையே பேச்சுவார்த்தை நடைபெற்று வந்துள்ளது. சில வாரத்திற்கு முன்பு இந்த விவகாரம் பூதாகரமாக வெடித்து பின்னர் நாடு முழுவதும் இதே பேச்சு ஓடத் தொடங்கியது. அந்நிலம் முதலில் கோலாலம்பூர் மாநகர் மன்றத்திடம் இருந்தது. பின்னர் சம்பந்தப்பட்ட தனியார் நிறுவனத்திற்கு அது விற்கப்பட்டுள்ளது. இதனால் ஆலயம் உடைப்படும் அபாயத்தை எதிர்நோக்குவதாக பொறுப்பற்ற சில தரப்பினர் புரளியை கிளப்பிவிட்டனர். ஆனால் ஆலயத்திற்கு முறையான மாற்று நிலத்தை வழங்கி அதற்கான செலவையும் வழங்க அரசாங்கம் உட்பட தனியார் நிறுவனமும் இணக்கம் தெரிவித்தன. அதன் அடிப்படையில் ஆலயம் தற்போது இருக்கும் இடத்திலிருந்து 50 மீட்டர் தூரத்தில் இடமாற்றம் செய்ய நிர்வாகம் ஒப்புதல் தெரிவித்துள்ளது. இதன் மூலம் இப்பிரச்சினைக்கு சுமூகமான முறையில் தீர்வு காணப்பட்டுள்ளது. ஆனால் இதனை அரசியல் நோக்கத்திற்காக சில புல்லுருவிகள் இடையில் புகுந்து பெரும் குழப்பத்தை ஏற்படுத்திவிட்டன. இந்த ஆலய விவகாரத்தில் சவாரி செய்து யாரும் சாம்பியன் ஆக வேண்டாம் என அன்வார் அறிவுறுத்தியிருந்தார். இருந்தாலும் இந்திய சமுதாயத்திடம் நல்லவர்கள் வேடம் போடவும் அன்வாருக்கான ஆதரவை கெடுக்கவும் சில தரப்பினர் பல்வேறு சதி வேலைகளை செய்து வருகின்றனர். பிரதமராக மேற்கொள்ள வேண்டிய அனைத்தையும் அன்வார் முறையாக செய்துள்ளார். யாரும் பதற்றம் அடைய வேண்டாம். இங்கு ஆலயம் உடைக்கப்படாது. அனைவரும் அமர்ந்து அமைதியாக பேசி நல்ல தீர்வை எடுப்போம் என பேசினார். ஆனால் அந்த சில தரப்பினர் இந்தியர்களிடத்தில் அன்வாரை குறை சொல்ல பல கட்டுக்கதைகளை அவிழ்த்து விட்டுள்ளனர். சுய அரசியல் லாபத்திற்காக ஆலய விவகாரத்தில் சவாரி செய்தாலும் குதிரைக்கான கடிவாளம் பிரதமர் கையில் தான் உள்ளது என்பதை அந்த தரப்பினர் மறந்துவிடக்கூடாது. நடப்பு அரசாங்கத்தில் இருக்கின்ற இந்திய பிரதிநிதிகள், அமைச்சர், துணை அமைச்சர்கள் அனைவரும் அமைதியான முறையில் ஆர்ப்பாட்டம் ஆரவாரம் இல்லாமல் இந்த கோவில் பிரச்சனையை முடித்து கொடுத்ததில் அவர்களுக்கு ஒரு சபாஷ் சொல்லிதான் ஆக வேண்டும்.
டத்தோஸ்ரீ மைமுனா டத்தோ பண்டா நம்மளை அழைத்திருந்தாங்க. நம்ம ஆலய சார்ந்த விஷயத்தை பேசுறதுக்கு அழைத்திருந்தாங்க. அப்போ போயிட்டு நம்மளும் சரின்ட்டு அங்கே போயிருந்தோம். அங்கே போனோன்னே அவங்க வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா நிறையா கோரிக்கைகள் வச்சுருந்தாங்க. ஓகேங்களா? அந்த நிறைய கோரிக்கைகளில் வந்து அவங்க வந்து நம்ம கிட்ட வந்து கலந்து உரையாடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கு முன்னுக்கே வந்து நம்மளோட மினிஸ்டர் வந்து கோவிந்த் சிங், YB Prabhakaran, அப்புறம் மற்ற அமைச்சருங்களாம் இருந்தாங்க. அவங்க எல்லாம் கலந்து ஒரு உரையாடி இதை வந்து நம்மளுக்கு வந்து சொன்னாங்க. நம்மளுக்கு வந்து இடம் வந்து லொக்கேட் பண்ணியிருக்காங்க. இப்போ இருக்கிற இடம் ஒரு 50 மீட்டர் தள்ளி நீங்கள் அங்கே போங்க, இதே கோயிலோட சைஸு 4000 ஸ்கொயர் ஃபீட்டு கவர்மெண்டோட லேனு கெசட் பண்ணி கொடுக்குற அப்படின்னு உத்தரவாதம் கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அந்த சூறாவும் வெளியாக்கிட்டாங்க. ஓகே, வெளியாக்கி கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு கோயில் வந்து அதை வந்து ஏற்றுக்கிட்டு வந்திருக்கோம். அப்போ அது வரைக்கும் நம்ம ஆலயத்தை கட்டி முடிகிற வரைக்கும், அந்த இடத்துல வந்து கட்டி முடிகிற வரைக்கும் இந்த ஆலயத்தை உடைக்க மாட்டேன்னு கூறியிருக்காங்க. செலவு தொகைகளை வந்து கவர்மெண்ட் மூலியமாவும் அவங்களால முடிஞ்ச சப்போர்ட் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. மக்களுங்களுக்கு அந்த ஆலயத்துக்காண்டியாலும் சரி, இல்லை மற்ற மற்ற எல்லா என்ஜிஓஸுங்களும் சரி, ரொம்ப ஆதரவா இருந்தீங்க. நம்ம மக்களுங்க ரொம்ப ஆதரவு கொடுத்துருக்காங்க. இந்த வேளையில் ஆலய சார்பாக நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.